நம் குலத்தில் ஆடுவான்,
கிட்ட கிட்ட வச்சிடுறா. அப்படி இல்லை, அந்த ஆ
நான் குலத்தில் ஆடுவான், நான் குலத்தில் ஆடுவான்.
கிட்ட
பொண்ணா, எனக்கு முதுகு கொஞ்சம் தேய்ச்சி விடு, ரொம்ப அழுக்காகுதுடி பொண்ணு.
அக்கா போவா.
ஆண்டி
ஏண்டி நான் பணம் நிறைய தரலையே,
ஏண்டி பண்ணி எதுனா ஒண்ணு வச்சு தேய்டி.
என்னத்த தேய்க்கிறது?
ஆ தேய்க்கலாண்டி, தேய்ங்கடி தேய்ங்கடி.
கசாய நாருக்குது போட்டு தேய்க்கிட்டா ஆகட்டும்.
திரும்படி திரும்படி தேய்க்கலாம்.
அம்மா மஞ்ச முறைக்கு நான் வேலை தமிழ் பூசி மஞ்சள் முறை பாருங்க.
வாசம் போறாரு அண்ணன்.
மஞ்சள் முறை தேய்ங்கடி. ஏண்டி பண்ண, நம்ம மஞ்சள் தேய்ச்சி நம்ம குளிச்சுட்டோம்.
ஆமா
இப்ப என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணணும்?
ஏங்க நம்ம துணி மாத்திக்கலாம்.
ஆமா.
நம்ம என்ன பண்ணலாம்?
ஏய் பொய்து போச்சுட்டு கிரகம் செல்லணும்.
ஏண்டி பண்ண உக்காருங்க. ஆமா, இந்த குளத்துல குளிச்சு மூணு நாள் ஆகுது பொண்ணு.
ஆமாண்டி
ஆமா, ஏண்டி கருப்பாய்யா, என்னடி இந்த ஊர்ல இலப்பு குளத்துல உன் பேச்சு தான் பேசுறாங்களா?
ஏண்டி பொண்ணு யார் பேச்சு
ஆமாண்டி.
ஏண்டி அந்த டீ கடையாண்டு போனாலும் உன் பேச்சு தான், அந்த கொயா செடியாண்டு போனாலும் உன் பேச்சு தான், அந்த ஏரி வேலைக்கு போனா கூட உன் பேச்சு தாண்டி பேசுறாங்க.
என்னாடி? ஆமா, அதுக்கு முன்னாடி பண்றது என் ஜக்காலத்துக்கு அதே தாண்டி பேசுறாளுங்க.
ஏண்டி பண்ண, உனக்கு மதியான நேரம் ஆனா மூணாவது வீட்டு முன்சாமியா கூட மாதி மாலை என்ன வேலை?
ஏய், அவன் என்னது தெரியுமா கூப்பிட்டான்? நீ எப்படி பால் மோர்லாம் கடையிற அது எனக்கு காமிச்சு விடு அப்படின்னு அவன் கூப்பிட்டுருந்தான்.
அது உன் வீட்டு தாண்டி கூட்டாந்துருந்தா
நீ ஏன்டி அவன் வீட்டுக்கு போன?
ஏய், யாருக்கு சொல்லி தராங்களோ அவங்க வீட்டுக்கு போய் தானே சொல்லி தரணும். அது
ஏ அத்தைகளா,
வர வர உன் போக்கு சரி கிடையாது.
ஏண்டி?
ஏண்டியா போறதுல போற என்ன ஒரு நாள் கூட்டு போக கூடாது.
சரி அது
அது
சரி அது போனா போட்டோம். நீ ஏண்டி அனாடி அந்த இலக்குனா கூட கரும்பு தோட்டத்துக்கு போற?
மேல வச்சிடுறா.
ஏண்டி பண்ண, மாடுலாம் பட்டினியா கிடைக்குது. நம்ம சுவாக்கு கேஸ் தரேன் சுவாக்கு கேஸ் தரேன் நான் அனாடி குடும்பம் ரெண்டு ரெண்டு சமம் சுவாக்கு கேஸ் தரேன்டி.
ஏய் ஐயோ அவன் சோ கைக்கிறதுக்கு பதில் இவளை சொன்ன கைக்கிறான்டி.
நீ என்ன சொல்ல கேட்கலாம்?
ஐயோ பக்கத்து வீட்டியா அந்த எங்களுக்கு கொண்டாடி தான் வந்து சொல்றான்.
நான் போய் வர மேல நின்று கிடப்புடி.
சரி அது போனா போட்டோம்.
அவ கழிச்சு கழிச்சு வாரி வந்து வச்சாலும் அவளை அரி அரியா வாரி வச்சு சம கட்டுவேன்.
ஏண்டி அனாடி நீ ஏண்டி டவுன் பஸ் ஏறி போற?
ஆ அடிப்பாவி பிரியா விட்டுக்கிறாங்க, நான் ஏறி போறேன்.
ஏடி பண்ண பிரியா விட்டுக்கிறான்ட்டு ஆடு லாட்ஜில் உனக்கு அடி வேலை.
அடிப்பாவி அங்க எங்கடி பார்த்தா?
அவங்க தான் ஊர்ல இருக்கிறவங்கள பார்த்துட்டு வந்து பேசுறாங்களே,
அடிப்பாவி அந்த மாரி பொண்ணு முடி நானு நான் வேற மாரி.
வேற எப்படியா? ஆ சரி.
ஏண்டி
ஏங்க
ஆ அத்தைகளா, கேவலம் வெண்ணெய் தயிர் பாலுக்காக ஆசைப்பட்டு வந்து சாப்பிட்டேன்.
ஆ
என்னையா உரலில் கட்டி போட்டு மத்தாலும் சுடப்பட்டாலும் அடித்தீர்கள். உங்களுக்கு சரியான பாடத்தை புகட்டுகிறேன். ஒரு பெண்ணானவள் ஜலத்தில் இறங்கி ஆடை இல்லாமல் நிர்வாணமா குளிக்கலாமா? அனைத்து ஆடையும் அகற்றி கரையில் வைத்திருக்கிறார்கள். ஆடு எந்த பக்கமாயிட்டோம். இவர் சேலைகளை நான் என்ன செய்கிறேன் பார்.
யாரு பண்ணா என்னன்னே தெரியலடி. ஏய், புல்லாங்குழல் சத்தம் கேக்குது பாரு.
ஆமாடி.
ஏய், அப்படி பாவியா அந்த கண்ணப்பை வந்துருவாடி.
ஐயோ அடி பாவி எங்கடி?
ஐயோ, வாடி வாடி, நம்ம துணிகளை போய் எடுத்துன்னு வாங்கடி. எத்தாங்கடி.
ஏண்டி? ஐயோ ஐயோ அடி பாவி.
ஐயோ, அடி பாவி போச்சுடி. ஐயோ போச்சுடி. ஐயோ தூக்கிட்டு போட்டாங்க.
ஏண்டி புல்லாங்குழல் சத்தம் கேக்குதுன்னு சொன்னியேடி.
யாடியா அடி பாவியா, இந்த ஊர்ல உனக்கு போய் துணி இல்லாத பழக்கங்குதுடி.
அப்பயே நம்ம தூக்காத்துக்கிறேன்டி.
எனக்கு இல்ல.
யாரு என்ன சொல்ல? என்னையும் கேட்டு பாரு, ஒன்னையும் கேட்டு பாரு. நானா துணி இல்லாத போயிருப்பேன்னு சொல்லுவேன்.
யாரு பாவியா, அத பாய் எடுத்து போன என் போட மட்டும் போட்டு போக கூடாதா?
அடி பஜாரியா கேட்டு எம்மா நல்ல எண்ணத்தை பாத்தியா? ஏண்டி இந்த மாதிரி நம்மளுக்குள்ள ஒத்துமை இல்லாதனால தான் உள்ள ஒருத்தன் வந்து கும்மி அடிச்சுட்டு போடுறான்.
இப்ப எங்க போயிருப்பான்?
அவன் எங்க போயிருப்பானோ தெரியலையே.
ஒரே துணி கூட கிடையாது. நம்ம எப்படி
டேய்
நம்ம எப்படி ஜலத்துல இருந்து வெளியே போறது?
போறது? ஐயோ, தண்ணி விட்டு மேல ஏற முடியாது கிடக்குது.
ஏண்டி, ஏய் அதெல்லாம் போனா போட்டுடியே.
ஆ
அங்க இருக்குது பாரு கொடி செடிலாம், அதை எடுத்துனாலும் நம்ம கட்டிக்கின்னு நம்ம போலாண்டி.
ஏய், பொடி செடியில எடுத்து காட்டினா பத்தாதுடி.
ஐயோ ஊருண்டி.
அது உனக்கு பத்தாதுடி.
வா, உனக்கு பத்து இதுக்கு பத்தாது.
ஆனா ஏண்டி?
ஏ அத்தைகளா,
ஏ கூப்பிடுறாண்டி கூப்பிடுறான்.
எங்க இருக்கிறா?
ஏய் கண்ணா, ஏய் எங்கடா இருக்கிற?
எங்கடா நான் அவனை தூக்கி தூக்க பையா? வாடா, உன்னை தொடப்பு காட்டெல்லாம் அடிக்கிறதா? வாடா, வாடா பையா, வாடா.
எங்கடா இருக்கிற டேய் கண்ணா?
எங்க எங்க பாத்துக்கலாம் அவனை?
எங்கிறான் தெரியலடி.
அத்தைகளா,
ஆடா கண்ணா, அடா செல்லம், ஏ ராஜா, என்னடி செல்லம் பண்ற?
ஏய்
ஐ கோவிந்து மாத்த,
என்னடா பண்ற?
ஐ முனி மாத்த,
ராஜா கொஞ்சம் இறங்கி வாடா.
டேய் பட்டு, அங்க என்னடா பண்ற மேல?
அந்த அத்தை பேர் என்ன தெரியும்? குண்டத்தை
யாரா அவன்? யாரால மொத்தம் தெரியாதா?
நான் அத்தை ஐயா உயிராகிறீங்க.
டேய் பையா, டேய் கண்ணா, டேய் கண்ணா, டேய் இருடி, டேய் கண்ணா,
டேய் எங்களுடைய ஆடை யாரோ எடுத்துன்னு போயிட்டீங்க. ஐயோ ஆமாண்டா.
டேய் கண்ணா, என் முறை நீ ஏத்து மாட்டியா?
இது யார் அத்தை?
அதுக்கு எந்த தாண்டா அது? டேய் பையா, நீ வீட்டுக்கு வாடா, பின்பால் கவனிக்கிறேன்டா.
எந்த பாலும் என்ன அச்சு இல்லையா?
டேய் வாடா, நான் ஒரு குண்டா பத்தியா வச்சுக்கிறேன்டா.
அத்தை, உங்களுக்கு சேலை வேண்டும் என்றால் இந்த மடுவில் குளிச்சு இருக்கீங்களா?
டேய் நான் ஒரு ஆ? ஆமா.
அத்தைகளா, மடவிட்டு மேலே வாருமே,
ஐயா,
சேலை தருகிறேன். மடுவிட்டு மேலே வாருமே, ஓ அத்தை மாற மடுவிட்டு மேலே வாருமே. அத்தைகளா.
டேய் கண்ணா,
நீரை விட்டு மாறளவு செல்லும் நீரிலே நின்று சேலை கேட்கிறீங்களே, தரேன். கரையேறி வந்து கேளுங்க.
அட பாருடா உங்க அத்தைடா. டேய், என் கரை மேல துணி இல்லாத ஏறி வந்தா எங்களை பார்த்து சிரிக்க
நான் எப்படி கொடுக்க? மேலே ஏறி வா.
ஏண்டி ஆபத்துக்கு பாவம் இல்ல.
மாட்டாங்களா? ஆடி இறி அடிச்சு.
அடி இரு.
ஏய், உனக்கு தான் ஊர்ல வித்து வித்து பழக்கம், எங்களை அது கிடையாது போடி.
ஏண்டி அவனா சின்ன சின்ன பையன், அவன் பார்த்தா தப்பு இல்லடி, மானம் தான் முக்கியம்.
வா.
ஏண்டி என்னதான் இருந்தாலும் அவ குழந்தைடி.
இந்த இந்த மக்கட்ட மாமியாக்காரங்க அந்த பசங்க பார்த்தாங்கன்னா மேய்ஞ்சிட்டு போடுவானுங்கடி. அது அது சின்ன புள்ள, அதுக்கு ஒண்ணும்
அது குழந்தைடி.
ஐயா, டேய் கண்ணா,
தெரியாது.
என்ன
நீ உங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா.
டேய்
உங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா கண்ணா.
நீ அடிச்சது பாரு, ரத்தமே வந்துச்சு.
டேய் ரத்தம் வந்தா கூட வெண்ணெய் தண்ணியா தெரியாது சொல்றா.
மத்துல அடிச்சு பாரு, மத்துல அங்க மட்டும் அடிக்க மாட்டேன்னா அப்புறம் கண்ணா, நீ அங்க மட்டும்
அந்த போயிடுமா தொடர்ந்து மூஞ்சிலே குத்து.
கண்ணா டேய் வேண்டா
சேலை வேணுமா? கரையேறி வந்தாரு.
ஏண்டி இவன் கரையேறி வந்தா தான் கூட பண்றானே, என்னடி பண்றது?
டேய் ஐயா, இவங்கிட்ட எப்படியோ தப்பிக்க முடியாது.
ஏன் வாங்க கொஞ்சம் கொஞ்சமா
ஏண்டா பையா கண்ணா, டேய் பையா கண்ணா, அத்தைங்கடா
அவன் பாக்குறானே, இவன் பாக்குறான் மாதிரி
மேல வாங்கடி தரேன்.
கொஞ்சம் பாருடா
நான் ஃபுல்லா பாக்குறேன், மேல ஏறி வாங்க.
இந்த ஆட்டம் புது பாணி அடங்குது பாருப்பா பகவான்.
பாக்குறான்.
கண்ணா, பாதி எரிட்ட பாருடா.
ஆ
வந்துட்ட பாருடா.
அத்தைகளா, இன்னும் கொஞ்சம் கரையேறி வாங்க.
இன்னுமா?
இடுப்பளவு நீர் இருக்கிறது.
ஐயோ இதுக்கு அப்புறம் வர முடியாதுடா.
நீ வந்தா தான் நான் தருவேன்.
நீ வந்துட்டேன்டா. எங்க மானத்தை எப்படியாடா வாங்குவ?
டேய் பையா,
அத்தைகளா கரையேறி வந்துட்டீங்களா?
ஆ
வந்துட்டுடா.
ஏன் காலை பின்னி வச்சுக்கிறீங்க?
ஏன்டா?
டேய்
அத்தைகளா, இந்த குளத்தில் நிறைந்திருக்க அல்லிலைகளை எடுத்து தன் அவயங்களை மறைத்து வந்திருக்கிறீங்க.
ஆமா
ஒரு பிள்ளை அல்லிலையை அகற்றி போடும்.
ஐயோ,
அகற்றி போடும்.
அவனா நல்லா துண்ணுட்டு கடுப்பு ஏறி போகுது அவனுக்கு.
அத்தைகளா, அல்லி இலைகளை தன் உறுப்புகளை மறைச்சுக்கிறீங்க பாரு. அந்த அல்லி இலையை தூர போட்டு
நான் கொஞ்சம் பெருசா இருந்தேன்.
ஐயோ, டேய்
கேளுங்க, நான் தரேன்.
கண்ணா
டேய் வேணாடா பையா,
அல்லிலையை அகற்றி போட்டோம்.
அள்ளியில எடுத்து போட்டமே,
பேர்
போட்டானே கோபால கண்ணன்
அள்ளியில எடுத்து போட்டமே,
ஆஹா, என்னது?
கண்ணா
அள்ளியெல்லாம் எடுத்து போட்டு பாருடா.
காலையோ விரித்து வைத்தமே கோபால போடா.
அல்ல அத்தைகளா, அல்லிலையை போட்டது இல்லாமல் காலைகள் பின்னிகளை கொண்ட கூந்தலை முன்பு மறைத்து இருக்கிறீங்க. இப்ப என்ன பண்ண தெரியுமா?
என்னடா?
காலை பின்னிங்கிறீங்க பாரு.
ஆமா.
காலை ரெண்டும் விரித்து வையும் என் அத்தை, காலை ரெண்டும் விரித்து வையும்.
ஐயோ ஆ என்னடி இப்படிலாம் சொல்றான்?
கால்களை விரித்து கைகளை மேல தூக்கும் ஐயோ கைகளை மேல
தலையெழுத்து மாட்டிக்கணும், வேற என்னடி பண்றது?
அன்புடனே சேலை தழுவு
ஐயோ,
அன்புடனே சேலை தழுவு.
காலையோ விரித்து வைத்தோமே கோபால கண்ணா, கையோ தூக்கி பிடித்தோமே.
அத்தைகளா
சேலையை தாரும் கோபாலா, எங்களுக்கு சேலையை தாரும் கோபாலா.
எப்படி அவங்க அடிப்பாங்க? அவங்க தான் ஆணு உங்களை பாத்துக்கிறாங்களே.
அதான் அவங்களுக்கு இப்ப பார்த்துட்டு போயிட்டு போய் எங்க அடிப்பாங்க ராஜா?
அத்தைகளா காலை விரிச்சு வச்சுட்டீங்களா?
வேலைக்குதா விரிச்சிட்டுடா இன்னுமா?
கை ரெண்டு மேல கூப்புங்க, அப்படி கூப்பிடணும்.
பகவானா பகவானா உங்க பெரிய ஐத்த காலம் இருக்கிற.
அத்தை
ஹரி ஹரி கோவிந்தா கோபாலா,
கோவிந்தா.
நீ மட்டும் போடாது கெழுத்துடா.
அத்தை நல்ல காலை விரி.
ஹரி ஹரி கோவிந்தா கோபாலா.
ஆரி ஆரி முலகரி என்னை ஆதரித்தாய் கொள்ளவா.
தேவா ஹரி
அத்தை அத்தை
ஆதாரமெனக்கே இறைவா, ஆதாரமெனக்கே இறைவா,
ஏ கண்ணா.
என்னை ஆதரித்தாய் கொள்ளவா. எள்ளுக்குள் எள்ளாகை போலே நீ எங்கோ
போலே
வர வர வரும் பாக்கியே, வர வர வரும் பாக்கியே, வந்து காப்பாய்
அந்த
இரவோ பகலோ நீயே, அது இன்பமும் துன்பமும் நீயே. நப்புகை உதவுவதாலே, நப்புகை உதவுவதாலே, வந்து காப்பாய். கண்ணா, பகவதா, கோவிந்தா, வைகுந்தா, வாசுதேவா, நந்தநந்தனா, நாராயணா, இங்க பாருடா, உன்னை இருகார கூப்பி உன் பாதத்தில் வாங்கி வேண்டி கேட்டுக்கிறா. என் சேலை கொடுத்துடுறா.
அத்தை உன் பேர் என்ன அத்தை?
யார் என் பேர் தான், என் பேர் எங்க மறந்து போச்சுடா.
என்னதுடா?
கோவிந்தமா கோவிந்தமா முனிமாத்த
டேய், முனிமா இல்லடா.
கை மேல தூக்கு.
ஏன்டா
அப்படியே போட சேலை கொடுக்கவே மாட்டேன்.
நான் அன்னபூரணி அத்தடா.
அன்னபூர்ணி அத்தையா?
ஆண்டா.
நல்லா தூக்கி கை மேல
டேய்
நல்லா தூங்க சொல்லு
தூக்கு அத்தை.
அதுதான் நான் வேண்டாம் ஆட மாட்டேன்.
பகவானா. பகவானா முன்ன திரும்பி காட்ட சொல்லு.
நான் சத்தியமா நான் சொல்ற மாதிரி செஞ்சுதான் தருவேன்.
முன்ன தருவேன்.
அண்ணா
ஏடி மான இனத்தை பத்தி மா பேசுறிய, நாங்கெல்லாம் பாத்தியா?
நான் கேட்டேன்டா.
ஏரியால
பகவானா முன்ன திரும்பி காட்ட சொல்லு.
இரு அத்தை, வேணாம் வேணாம், வெயில் அடிக்காத.
எங்க கண்கள ஓடோடி வா, வாடா வாடா.
நீ இறங்கும் போது பாடு. இரு, ஏய் அடிக்காதமா. அத்தைகளா அடிச்சுங்கன்னா அப்புறம் ஊட்டாண்டி வந்துடணும்.
ஐயோ ஐயோ வீட்டாண்டு வராரு.
அத்தை கிருஷ்ணவேணிய அன்னபூர்ணியா காலவிரி
என்னடா அத்தை? ஆண்டா,
மின்ன காட்டு,
நான் மட்டும் இந்த ஊர்ல எழப்பமா மாட்டிக்கினேன் இவங்கிட்ட.
முன்ன பார்த்து காலவிரி
மின்ன பாரு.
கை தூங்க அத்தை.
பகவான கொடுக்காத.
கோவிந்தா என்று சொல்லுமே என் அத்தைகளா, கோவிந்தா என்று சொல்லுமே.
கோவிந்தா கோபாலா பாவி
காலவிரி
காலை விரிச்சிட்டு.
இன்னும் கொஞ்சம்,
இரு, யாரோ முன்ன கேமரா எடுக்கிறாங்க, நல்லா கேட்டு.
இன்னும் கொஞ்சம்
அவ்வளவுதானே உனக்கு.
கை தூக்கு அத்தை. சரியா இல்லையா?
மின்ன பாரு, மின்ன பாரு.
இன்னும் கொஞ்சம்
ஆ அப்படி காட்டு.
தூக்கணா போதுமா?
ஆ போதும் பகவானா.
அது மேல பாவாடை கிழிக்குதா
அவருக்கு பங்காளி அத்தை போனா போது கொடுக்கிறேன்
கோபாலா? கொடுடா.
மின்ன நல்லா பாரு.
ஒரு வாக்கு. அத்தைகளா, இந்த கோபாலக்கன் எதற்காக இந்த வேலையை செய்தார்?
போட்டு பாத்துடா. வாடா, ஜாக்கெட் பையன் வாடா. நீ உனக்கு அடிக்கணும் பாரு. வாடா வாடா, நீ வா, கீழே இறங்கி வாடா போடா.
ஆய் அப்படியே அப்படியே மறந்து நான் எழுதி
ஏய் வாடா, நீ என் கோப பையன் வாடா.
பாபா பாபா, இந்த டீல சக்கரை அதிகமாகுது, கொஞ்சம் பால் கூட.
அத்தைகளா, உலகத்திற்கு ஒன்று சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த செயலை செய்தேன்.
என்ன சொல்ல வேண்டும்?
ஒரு பெண்ணானவள் கங்கையிலே இறங்குகின்ற போது, கங்கையானவள் ஒரு பெண் தான்.
சைலன்ஸ்.
கங்கையிலே குளிக்கின்ற பொழுது உள்ளாடை இல்லாமல் நிர்வாணம்.